வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். ஆறாவது அறிவின் கூர்மை தான் சிந்தனை, சிந்தனைதான் அறியாமையை அகற்றி அறிவை முழுமையாக்க வல்லது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலைபெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று சாமிஜி ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலை உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும் என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கை தத்துவத்துல வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு சொல்லியிருக்காங்க. தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவு நிலை படிகள் மூன்று என்று. அந்த அறிவு நிலை படிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்பிக்கையோடு பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், விளக்கங்களை முழுமையாக உள்வாங்கணும், முழுமை பேறு பெறணும் என்று சாமிஜி நமக்கு அந்த முழுமை நிலையை அடைவதற்கான ஒரு விளக்கத்தை அறிவு நிலை உயர்வு படிகள் என்று இந்த வாழ்க்கை தத்துவத்துல கொடுத்திருக்கிறாங்க. அறிவு நிலை படிகள் உயர்ந்தால் நாம எந்த நிலையில நம்முடைய மனநிலை மாறும் என்பதற்கு மகான்களை தன்னுடைய விளக்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். வள்ளலார் மருதூர்ல பிறந்தாங்க. மேட்டுக்குப்பத்துல ஈசானி அறையில ஜோதியானாங்க. அவங்க கருங்குடியில அருட்பா எழுதினாங்க. வடலூர்ல சபை அமைத்து இன்றைக்கும் கசிப்பினி போக்கக்கூடிய அணையா அடுப்பு, அவர் ஏற்றி வைத்த அந்த அடுப்பு இன்று வரை அந்த பசிப்பினி போக்கிக் கொண்டிருக்கு. அதே போல வாடுகின்ற பயிரை காணும் போதெல்லாம் உள்ளம் வாடினேன் என்று சொல்லி சொல்லுவாங்க. நீர் இல்லாம அந்த பயிர்கள் வாடி அது அதனுடைய அந்த துன்பத்தை கூட தாங்க முடியாம என் உள்ளம் வருந்தது என்று சொல்லி சொல்றாங்க வள்ளலார். நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பிரபஞ்ச நிலையில அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பிரகாச வள்ளலார் அவங்க அந்த சுத்தவெளி பேரியக்க மண்டலம், ஒட்டுமொத்த உலகம் உயிர்கள் இதை உணர்ந்த நிலையில அது வேறு இல்லை நாம வேறு இல்லை என்ற அந்த ஆறாவது அறிவினுடைய முழுமை பேறு பெற்றதாலதான் அந்த அளவுல அவங்க நுணுகி நின்று அதை உணர முடிஞ்சது. அந்த இன்ட்யூஷனாக உணர்ந்ததுனாலதான் அவர்களால வந்து அந்த அளவுக்கு அவர்கள் வாடுகின்ற பயிரை காணும் போதெல்லாம் என் உள்ளம் வாடினேன் என்று சொல்லி சொல்றார். எந்த ஒரு மனிதனும் பசியால சிரமப்படக்கூடாது என்பதற்காக தான் அன்றைக்கு அணையா அடுப்பை ஏற்றி வைத்தாங்க வள்ளலார். தாயுமானவர் திருச்சியில வாழ்ந்த போது நாலு விதமான பிரிவினர் ஒருவருக்கு ஒருவர் வாதங்கள் செய்து கொண்டே வாழ்ந்த காலம் தாயுமானவர் வாழ்ந்த காலம். தாயுமானவர் சொல்லுவாரு, அங்கங்கு நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது. தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் கலைத்தது, மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று சொல்ற தாயுமானவர் சொல்றாங்க. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சொல்றாங்க. தாயுமானவர் வாழ்ந்த காலத்துல சைவ சித்தாந்திகள், வேதாந்திகள், சித்தர்கள், சித்த கணங்கள் என்று நான்கு பிரிவினராக ஒருவருக்கு ஒருவர் வாதங்கள் செய்து கொண்டே வாழ்ந்த காலம் தாயுமானவர் வாழ்ந்த காலம். வேதாந்திகள் பிரம்மம் மலர்ந்தது ஈஸ்வர் என்று சொல்றாங்க. சைவ சித்தாந்திகள் சிவம் மலர்ந்தது சக்தி, சித்தர்கள் சுத்தவெளி. வேதாந்திகள் என்ன சொல்றாங்கன்னா பிரம்மம் மலர்ந்தது சக்தி. ஆதியாக இருந்த பிரம்மத்திற்கு இச்சாசக்தி இருந்தது, கிரியாசக்தி இருந்தது, மலர்ந்தது ஈஸ்வர் என்று சொல்றாங்க. ஆதியாக இருந்தது சிவம், அது மலர்ந்ததற்கு பிறகு சக்தி என்று சைவ சித்தாந்திகள் சொல்றாங்க. ரெண்டு பேரும் சொல்றது ஒண்ணுதான். சுத்தவெளி அதனுடைய அந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலான உருவான அந்த பேரியக்க மண்டலம் பஞ்சபூதம் உயிர்கள் என்ற அளவுல சிவம் சக்திங்கிறாங்க, அவங்க பிரம்மம் ஈஸ்வருங்கிறாங்க. சித்தர்கள் எல்லாம் சுத்த வெளி. இவர்கள் மூவரையும் பார்த்து சொல்றாங்க. ஒரு சித்தர், நட்டக்கல்லை தெய்வமென்று நாலு புஷ்பம் சாத்திய சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சக்தி தத்துவம் கரிச்சுவை அறியுமோ என்று. இவர்கள் எல்லோரையும் பார்த்து சொல்றார் தாயுமானவர், எல்லோரையும் வருத்தும் வாதமென் முக்தி தருமோ என்னருமை வேதாந்த சைவ சித்தாந்த சித்த சித்த கணங்களே என்று சொல்றாங்க. சுவாமிஜி இறைநிலை தவத்துல சொல்றாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும் இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடன் இணைத்துக் கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய கருமையும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதும் எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம் அரசியல் பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு இறைநிலையின் சரித்திரம் என்று சாமிஜி சொல்றாங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்வோம் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.